எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த மாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சைவர்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப கோயில் திருவிழாக்கள் கூடி வரக்கூடிய மாதம். அதுலேயும் குறிப்பாக மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மறக்க முடியாத, எல்லாருமே தெரிஞ்சு வச்சு அறிஞ்சு வச்சு ராத்திரி கண்ணு முழிக்கிறது, சிவன் கோயிலுக்கு போகிறது, அந்த பூஜைகளில் கலந்து கொள்வது, இப்படிங்கிற நிறைய மாற்றங்களை பார்த்து இன்றைய இளைய சமூகம் செல்லுவதை பார்க்க முடிகிறது. இது விளையாட்டுத்தனமாக போகிறாங்களா பக்தியாக போகிறாங்களாங்கிறது வேற. ஆனால் அன்று இரவு கண் விழிப்பது என்பது, அந்த இடங்களுக்கு சென்று வருவது என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று சொல்லுகின்ற விதத்தில் இந்த பக்தி மார்க்கம் என்பது போயிட்டு இருக்கிறது பாராட்டுக்குரியது. இப்போ இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா மாசி மாதம், அதில் கும்பத்தில் போய் சூரியன் அமர்கின்றார். இந்த சூரியன் கும்பத்தில் அமருகின்ற போது சந்திரன் எங்க இருப்பார்னு கேட்டீங்கன்னா சிம்மத்தில் சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் வீற்றிருப்பார். அப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் இந்த பௌர்ணமி முடிஞ்ச உடனே பிறக்கிற மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறக்கிற போதே மாதம் பிறக்கிறதே பாட்டிமையில் தான் பிறக்கும். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு மாசி மாதத்து பலன்களை பார்க்கிற போது மாதத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியது சந்திரனும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். இந்த கன்னியில பிறந்தவர்களுக்கு கேது பகவான் ஒரு சுபகிரகம் அல்ல. மூன்றாம் பாவாதிபதி எட்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தின் தன்மைகளை எடுத்துக்கொண்டு செயலாற்ற வந்திருக்கக்கூடிய கேது பகவான் அவர் ஏற்கனவே கடந்த ஒன்று ஒன்னேகால் வருஷமா பார்த்தீங்கன்னா அங்கதான் உங்களுக்கு இருக்கிறார். உங்க ராசி மேலதான் உட்கார்ந்துருக்கிறார். இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எல்லாம் பக்காவாக பிளான் போடுவீங்க, தெரியும், பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ஞாபகப்படுத்துவாங்க. ஆனால் என்னமோ ஒரு காரணம் அதை செய்ய முடியல, தடைப்பட்டு போச்சு, நின்று போச்சு, இப்படிங்கிற மாதிரி ஒரு தடைகளும் தாமதங்களையும் சந்தித்து வந்திருக்கக்கூடிய இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியது ஒரு நான்கைந்து நான்கு நாட்களுக்கு கையை பசைகிற மாதிரி இருக்கும். ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும், மனசு ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும், கோபம் கோபமாக வரும். இதெல்லாம் வேண்டாம், விட்டுட்டு போயிடலாம், இது என்ன வேலை, என்ன பொழப்பு இது, இந்த கார்பரேட் கம்பெனியில் இப்படி வேலை பார்க்கறதுக்கு பேசாமல் ரெண்டு இடத்துல ரோட்டு வழியாக அலைஞ்சிட்டு போயிடலாம், இப்படிங்கிற அளவுக்கு எமோஷனல் டென்ஷன், குறைபாடுகள், குற்றங்கள் நிறைய தெரிகின்ற வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் இந்த சந்திரனையும் கேதுவையும் குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் என்ன டென்ஷன் ஆனாலும் என்னதான் கோப குணங்கள் வந்தாலும் அடிப்படையாக இல்லை இல்லை இது நமக்கு சரி வராது, எதுக்கு கொஞ்சம் அமைதியாக இருப்போம் அப்படிங்கிற தன்மைகளை வளர்த்து கொள்ளுகின்ற சிந்தனைகளும் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தால் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் வரக்கூடிய நான்கைந்து நாட்கள் மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்குமே தவிர வெளியில காட்டிக்காம சமாளிச்சுட்டு வந்துட போறதுதான் உண்மை.
இதே போல பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் ஒன்பது பத்தாம் தேதிகள் வருகின்ற போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் நீச்சம் பெறுவார். இந்த நீச்ச சந்திரனாக இருக்கக்கூடியவர் ஏற்கனவே தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால இந்த சந்திரனை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப கன்னியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் நான்கு ஏழுக்கு அதிபதி. அவர் ஏழுக்கு அதிபதியாக இருந்து உங்களுடைய பதினோராம் பாவாதிபதியை பார்க்கின்றார். அப்ப லாபாதிபதியை கேந்திராதிபதி ஏற்கனவே திரிகோணத்திலிருந்து சந்திக்கின்ற காரணத்தால் புதிய வருமானங்கள், புதிய தொழில்துறைகள், புதிய இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல், புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது, இப்படி பல கோணங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் என்பது உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு புரட்சி நடப்பது போன்ற சில காட்சிகள் எல்லாம் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதே போல பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவாதிபதி நான்காம் இடத்தில் இருந்து கொண்டு செவ்வாயால் பார்க்கப்படுகின்றார். இந்த நான்காம் இடத்துல போய் அமர்கின்ற போது தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் மாசி மாதம் செவ்வாய் சந்திரனை பார்க்கும்படியாக தனுசுவில் செவ்வாய் சந்திரன் அமர்ந்திருப்பார். இந்த சந்திரனும் செவ்வாயும் பார்த்து கொண்டிருப்பது என்பது வேகமான வளர்ச்சி, வேகமான முன்னேற்றம், வேகமான எண்ணங்கள், வேகமான திட்டமிடுதல், எல்லாவற்றிலுமே சோம்பேறித்தனமாக தாழ்ந்து போயிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தா எதையும் வேகமாக எடுத்துக்கிட்டு ஓடணும், இது விட்டுறக்கூடாது, இந்த போட்டியில கலந்துக்கணும், இதில் நான் தான் ஜெயிக்கணும், இப்படிப்பட்ட தன்மைகள் கலந்த எண்ணங்கள் எல்லாம் நிறைய வருகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதில் இன்னும் சொல்ல போகணும்னா இந்த கன்னியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே புதிய இடமாற்றங்கள் நடக்கவோ இல்லை புதுசாக வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், இப்படியெல்லாம் நிறைய தன்மைகள் கலந்த ஒரு மாற்றங்கள் இருக்கும். இதே போல் பார்த்தீங்கன்னா மாதத்தின் பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் அமாவாசை சந்திரன், சனி, புதன், ராகு, புதன், சனி எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்கிறாங்க. இதில் சூரியன், சந்திரன், புதன், சனி சேர்க்கை ஆறாம் இடத்தில் இருப்பது என்பது எதிரிகளை வென்று காட்டுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். உங்களை யாரெல்லாம் பகைத்து கொள்ளுகிறார்களோ, உங்களை ஓரங்கட்ட நினைத்தார்களோ, உங்களை ஒன்றுமில்லை என்று ஈஸியாக கருதினார்களோ அவர்களுக்கு மத்தியில நான் யார் தெரியுமா என்று நெஞ்சு நிமிர்த்தி சக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு அற்புதமான காலச்சூழல் உருவாகிறத நீங்கள் பார்க்கலாம். பொதுவாகவே ஆறாம் இடத்துல வந்து கெட்ட கிரகங்கள் அதிகம் பேர் உட்காருவது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கும். அதில் புதனும் ஆறாம் இடத்தில் இருக்கிற ராசிநாதன் இருந்தாலும் உங்களுடைய தொழில்துறைகளிலே எந்த விதமான கேடுபாடுகளும் வராது. மறைந்த புதன் நிறைந்த பலன் செய்யும் என்று சொல்லக்கூடிய காட் கோட்பாட்டோடு உறுதியாக உங்களை பொறுத்தளவு இந்த ஆறாம் இடத்திலே அந்த பதினைந்து பதினாறு பதினாலு தேதிகளில் மூன்று நாட்களிலும் உங்களுக்கு ஒரு விபரீதமான ஒரு வீர வீரமான ஒரு எண்ணங்கள் ஏற்படுவதும் காரியத்தை சாதிக்கிறதும் சந்திக்கிறதும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடியதை பார்க்கலாம். இந்த சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே மனம் குளிரும்படியாக இருக்கும். நீண்ட நாட்கள் விடுபட்டு போன நண்பர்களை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று கூடக்கூடிய வாழ் வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் காதல் செய்யக்கூடியவர்கள் கூட ஒரு இனிமையாக பேசி மகிழ்ந்து அமர்ந்து திட்டங்கள் போடுவதற்கான மனநிலைகளை உருவாக்கி கொள்ளுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த பதினெட்டு பத்தொன்பது தேதிகளிலே மாசி மாதத்துல கண்டிப்பா கன்னியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும்.
இதே போல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு பகவானோடு சந்திரன் இணைகிறார். பதினொன்று குடையவனும் ஏழு குடையவனும் ஒன்பதாம் இடத்தில் அமர்கின்ற போது மிக சிறப்பான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. விட்டு போன காரியங்களை எல்லாம் தூசி தட்டி எடுத்து நீங்கள் ஃபைலை ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த செய்திகள் எல்லாம் இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளிலே சில பேர்களுக்கு கட்டன் வரக்கூடியதாக இருக்கும். அதில் இன்னும் சொல்ல போகணும்னா குறிப்பாக வியாழ மகாதிசை நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் அத்தனை பேர்களுக்குமே மிக அற்புதமான சம்பந்தங்கள் ஏற்படுவது, திருமண சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை பேசுறது, கல்யாணமே சில பேர்களுக்கு நடக்கின்ற வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் சுக்கிரன் வலுவடைகின்ற கார சுக்கிரன் சொந்த வீட்டிலிருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் சுக்கிரன் வீட்டில் போய் சந்திரன் உச்சம் பெற்று குருவோடு சேருகிற காரணத்தால் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக எல்லாம் இந்த தேதிகள் நிறைய பேருக்கு இருக்கக்கூடியதை பார்க்கலாம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் வீற்றிருந்து அந்த செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உணர்ச்சி வசப்படுவது, டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது, எமோஷனல் ஆகிறது, குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல இப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாகிறது, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், மருந்து கம்பெனி வச்சுக்கிறவங்க, கெமிக்கல் வியாபாரம் பண்ணுறவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், டீசல் வியாபாரம் பண்ணுறவங்க, இது சம்பந்தப்பட்ட துறையாளர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது ஒரு லெட்டர் வருது, ஏதாவது ஒரு கண்டிஷன் போடுறாங்க, இப்படிங்கிற தன்மைகள் கலந்திருக்கக்கூடிய மாற்றங்களும் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாசத்துல பார்க்கும்படியாக இருக்கும். எது எப்படியாயினும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அடிப்படை ஜாதகத்திலும் கிரக சஞ்சாரங்கள் சரியாக இருக்குமானால் இந்த மாசி மாத பலன்களில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களை பொறுத்தளவு மிக திருப்திகரமாக, மிக சந்தோஷமாக, மிக முன்னேற்றமாக ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொண்டோம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த மாசி மாதம் உங்களுக்கு மிகச் சிறப்புடைய மாதமாக அமைகிறது.